எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது வரக்கூடிய செப்டம்பர் மாதத்தில் எந்த மாதிரியான மாற்றங்களை இந்த பிரபஞ்சம் தரப்போகுதுன்றது பற்றி தானுங்க. ஆதாரபூர்வமாக வேதகால முறையில் துல்லியமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். எதிர்பார்ப்புகள் அப்படின்றது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தருணத்தில் ஒவ்வொரு விதமான எதிர்பார்ப்புகள் இருக்க தான் செய்யுது. இந்த பிரபஞ்சம் எல்லாருக்கும் எல்லா நேரத்துலையும் சாதகமான பலன் தர்றதில்லைங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தருணத்தில் தான் நாம் செய்த பாவ புண்ணியத்தின் அடிப்படையில் நம்மளுடைய ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய அமைப்புகள் அடிப்படையில் இந்த பிரபஞ்சம் சாதகமான பலன் தரும். விஞ்ஞான ஆராய்ச்சி எந்த அளவுக்கு நமக்கு வளர்ந்திருந்தாலும் ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கை வரலாறு தெரிஞ்சுக்கிடணும்னா இந்த ஜோதிடத்தால் தான் முடியுமே தவிர வேறு எந்த வகையிலையும் தெரிஞ்சுக்கிட முடியாது. செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி திங்கட்கிழமை அதிகாலை உச்சிஷ்ட கணபதி பிறந்த நட்சத்திரம், உச்சிஷ்ட கணபதி அவதரித்த நட்சத்திரம் சொல்லக்கூடிய கேட்டை நட்சத்திரம் முதல் பாதம் புதனுடைய நட்சத்திரம், புதன் பகவானுடைய நட்சத்திரம். கேட்டை நட்சத்திரம் முதல் பாதம் விருச்சக ராசி ரிஷப லக்னத்தில் தானுங்க செப்டம்பர் மாதம் பிறக்கப்படுது. மாத தொடக்கத்தில் காலச்சக்கரத்துக்கு மூணாவது பாவகம் மிதுனத்தில் குரு பகவான் தன்னுடைய சுய சாரத்தில் புனர்பூச நட்சத்திரம், ஸ்ரீராமர் அவதரித்த நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. புனர்பூச நட்சத்திரம் மூன்றாவது பாதத்தில் 83 டிகிரியில் குரு பகவானும், காலச்சக்கரத்துக்கு நான்காவது பாவகத்தில் சுக்கிர பகவான், சுபஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்துல சுக்கிர பகவான், சனி பகவானுடைய சாரம், குரு தட்சிணாமூர்த்தி அவதரித்த நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. பூச நட்சத்திரம் மூன்றாவது பாதத்தில் 103 டிகிரியில் சுக்கிர பகவானும், காலச்சக்கரத்துக்கு ஐந்தாவது பாவகன் சொல்லக்கூடிய இடத்துல சூரிய பகவான் பூரம் நட்சத்திரத்தில், புதன் 122 டிகிரியில் 134 டிகிரியில் சூரியனும், 122 டிகிரி மகம் நட்சத்திரம் முதல் பாதத்தில் புதனும், அதே ஐந்தாவது பாவகத்தில் கேது பகவான் பூரம் நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானுடைய சாரத்தில் 144 டிகிரியில், காலச்சக்கரத்துக்கு ஆறாவது பாவகத்தில் செவ்வாய் அஸ்தம் நட்சத்திரம் 171 டிகிரியில் அஸ்த நட்சத்திரம் நாலாவது பாதத்தில், காலச்சக்கரத்துக்கு எட்டாவது பாவகத்தில் தான் சந்திர பகவான், காலச்சக்கரத்துக்கு 11வது பாவகன் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் பூரட்டாதி நட்சத்திரம் சொல்லக்கூடிய குரு பகவானுடைய நட்சத்திரம், குபேரர் அவதரிச்ச நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரம் இரண்டாவது பாதத்தில் 324 டிகிரியில் ராகு, காலச்சக்கரத்துக்கு 12வது பாவகத்தில் உத்திரட்டாதி நட்சத்திரம் முதல் பாதத்தில் 335 டிகிரியில் சனி பகவான். எதுக்காக இந்த விவரமெல்லாம் நான் சொன்னேன் அப்படின்னா, இந்த கிரகங்களுடைய அமைப்புகளை கொண்டு தான் மாத பலன்.
அப்போது ஒவ்வொரு ராசிக்குண்டான துல்லியமான பலனை தானுங்க இந்த பதிவில் பிரமாதமாக, யாரும் சொல்லாத அளவுக்கு ஒரு புரிதலுடன் பிரமாதமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முழுமையாக பார்த்துட்டு இந்த சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணி உங்களுடைய சப்போர்ட் கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்கள் எழுதுங்க, உங்களுடைய சப்போர்ட்டு கொடுங்க. சரிங்களா? கடகராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான செப்டம்பர் மாத பலன் தானுங்க இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். கடக ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சந்திர பகவான் கடகராசிக்காரங்களுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிராப்தம் என்னன்னா, கடகராசிக்கு மட்டுமே சந்திர பகவான் ராசிநாதனாக வருவார். அந்த ராசிநாதன் கடகராசிக்கு 5வது பாவகன் சொல்லக்கூடிய விருச்சிகத்தில் கேட்டை நட்சத்திரம் 12வது பாவகத்துக்கு அதிபதி, 3வது பாவகத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய கேட்டை நட்சத்திரத்தில் நீச்ச நிலையில் இருக்கக்கூடிய சூழலில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுது. 1ஆம் தேதியிலிருந்து 3 தேதி வரை, 1ஆம் தேதி, 2ஆம் தேதி, 3ஆம் தேதி கடகராசியில் பிறந்தவங்க பெருசாக எதுவும் முடிவு எடுக்க வேண்டாம். பெரிய முடிவுகள், முக்கியமான முடிவுகள் எடுத்துக்கிட வேண்டாம். யாருக்காவது காசு பணம் கொடுக்கலாம்னு இருக்கிறேனுங்க, வீடு வாசலை கட்டலாம்னு இருக்கிறேனுங்க, வண்டி வாங்கலாம்னு இருக்கிறேனுங்க, ஒரு சில முக்கியமான சமாச்சாரம் இருக்குதுன்னா கடகராசிக்காரங்க இந்த 3 நாள் மட்டும் செப்டம்பர் 1, 2, 3 இந்த 3 தேதியை ஒத்தி வைங்க. பொதுவாகவே எல்லாருக்குமே சாதிக்கணுன்ற ஆசை நிறைய இருக்கும். இருக்கிற நிலைமையிலேருந்து மேலே போகலைனாலும் பரவாயில்ல சாமி, இருக்கிற நிலைமையிலேருந்து கீழே போயிட்டோம்னா தப்பாகி போயிடும். இந்த கடகராசிக்காரங்களுக்கு சொல்லவே தேவையில்லை. சொந்தம் பந்தம், அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, மாமா மச்சான், ஜாதி ஜனம் 1000 பேர் இருந்தாலும் தானாக கையை ஊனி கரணம் போட்டு தான் மேலே வந்திருந்திருப்பாங்க. உங்களுக்கு 50 வயசு ஆகுதுன்னா 20 வருஷம் உழைப்பு போட்டிருப்பீங்க, 60 வருஷம்னா 40 வருஷம் உழைப்பு போட்டிருப்பீங்க இப்போ இருக்கிற நிலைமைக்கு வர்றதுக்கு. அப்போது இந்த மாதம் கொஞ்சம் விசித்திரமான ஒரு மாதம் செப்டம்பர் மாதம். சாதகம் இருக்குது அப்படின்னா அது அதே சமயத்துக்கு பாதகமும் இருக்குது. கொஞ்சம் சூதானமாக கையாளுங்க இந்த செப்டம்பர் மாதத்தை. 1ஆம் தேதி, 2ஆம் தேதி, 3ஆம் தேதி முழுக்க முழுக்க நமக்கு பாதகமாக இருக்குது, பார்த்துக்கிடுங்க. அது போக 3ஆம் தேதியிலிருந்து 13ஆம் தேதி வரை அந்த 10 நாள் நம்மளுடைய ராசிக்கு 12வது பாவகத்தில், சாரி, நம்மளுடைய ராசியில சுக்கிர பகவான் இருக்கார். 3ஆம் தேதியிலிருந்து 13ஆம் தேதி வரை இந்த 10 நாள் நமக்கு நல்லா இருக்கும். 13, 14ஆம் தேதி வரைன்னு வச்சுக்கோங்க. அந்த 10, 11 நாள் நல்லா இருக்கும். இந்த கடகராசியில் பிறந்தவங்க இதுக்கு முன்னுக்கு அஷ்டமச்சனி இருந்தது, வாழ்க்கையிலையும் பலவிதமான சிக்கல் வந்திருந்திருக்கும், வாழ்வாதாரத்திலையும் பலவிதமான சிக்கல் வந்திருந்திருக்கும். வாழ்ந்த வாழ்க்கைக்கும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற வாழ்க்கைக்கும் சம்மதமே இருக்காது. சில பேர் எப்படி இருந்த மனசை இப்படி ஆயிட்டாரே அப்படின்ற ஆதங்கத்தில் இருப்பாங்க. சில பேர் எனக்கு அப்பயே தெரியும் இவன்லாம் இப்படி ஆயிடுவான்னு எனக்கு அப்பயே தெரியும் அப்படின்ட்டு ஏளனமாக இலக்காரமாக சொல்கிறவங்களும் கடகராசிக்காரங்களுக்கு இருக்குதான் செய்கிறாங்க.
இந்த நேரம் அப்படின்றது உங்களுடைய தரத்தை உயர்த்திக்கிறதுக்கான நேரம், உங்களுடைய தகுதியை உயர்த்திக்கிறதுக்கான நேரம். செப்டம்பர் மாதத்தில் நான் முதலே சொன்னேன், முதல்ல பாதகத்தை கொடுத்துப்புட்டு அடுத்தது சாதகத்தை கொடுக்க போகுது. 3ஆம் தேதியிலிருந்து 13 தேதி வரை, 14ஆம் தேதி தான் மாறுறார் சுக்கிரன். 13 தேதி வரை சுக்கிர பகவான் லாபஸ்தானாதிபதி உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய நேரம் நல்லா இருக்கும். புதிய சிந்தனைகள், புதிய முயற்சிகள், இது எல்லாமே நல்ல அனுகூலத்தை கொடுக்கும். வெளியூர் சம்பந்தப்பட்ட ஒரு அனுகூலம், வெளிநாடு சம்பந்தப்பட்ட ஒரு அனுகூலம் எல்லாம் கடகராசி நண்பர்களுக்கு வரக்கூடிய நேரமாக இருக்கும். என்னைக்கோ யாருக்கோ நீங்கள் செய்த உதவி இந்த மாதத்தில் இந்த தேதியில் பல மடங்கு உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நேரம் தானுங்க. செப்டம்பர் 3 தேதிக்கு மேலே சரியாக நமக்கு 13 தேதிக்குள்ளார 10 தேதியில் சில பேருக்கு குடும்பத்துக்குள்ளார நிறைய சங்கடங்கள் இருக்கும். என்னடா இது, பறக்க பறக்க பாடுபடுறோம், பாட்டுக்கு தகுந்த பலன் இல்லையே, வாழ்க்கைக்கு ஏற்ற வளர்ச்சி இல்லையே, மனுஷனுக்கு வெளியில தான் 1000 சங்கடமாக இருக்குது, வீட்டுக்கு வந்தால் சத்த நேரம் படுக்கலாம்னு நினச்சா ஒரு நிம்மதி இல்லாமல் இருக்குதே. இந்த மாதிரி ஒரு சங்கடங்கள் கடகராசிக்காரங்களுக்கு சொல்லவே தேவையில்லை. மன அழுத்தம்னா மன அழுத்தம், ஊர்பட்ட மன அழுத்தம் இருக்கும். அந்த மன அழுத்தம் சரியாகும். கணவன் மனைவிக்குள்ளார உண்மைக்கே சொல்கிறேன், ஒரு நிம்மதி சந்தோஷம் ஏற்படுத்தும். ரெண்டாவது பாவகத்தில் சூரியனும் புதனும் இருக்கு. அப்படி இந்த சூரியன் புதன் கடகராசிக்காரங்களுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பிராப்தம் என்னன்னா, தனஸ்தானாதிபதியாக சூரியன், தனஸ்தானாதிபதி தனஸ்தானத்தில் புதனோட சேர்ந்து புதனாதித்ய யோகம், அருமையான யோகம். அப்போ படித்த படிப்புக்கு உண்டான வேலை. கடகராசிக்காரங்களுக்கு படிப்பறிவு 10%னா பகுத்தறிவு 90%. நல்லா வளர்ந்தவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, எம்பிட்டு சார் படிச்சிருக்கிறீங்கன்னா, நான் 12வது தான் படிச்சிருக்கிறேனுங்க, 10வது தான் படிச்சிருக்கிறேனுங்க. 10 பேருக்கு வேலை கொடுக்குற இடத்துல இருப்பாங்க. இந்த கடகராசியில் பிறந்தவங்களாம் அப்படி தான், ப்ராட் மைண்டு, தொலைநோக்கு பார்வை. அப்போது ஒரு உயர் பதவியில் இருக்கக்கூடிய ஒரு சூழல் கடகராசி நண்பர்களுக்கு அதிகமாகவே உண்டு. ஏதோ ஒரு கிரகம் ஒரு குறிப்பிட்ட நாள்ல இருந்து இந்த 2-2.5 வருஷ காலமாக அப்படியே நொடிஞ்சு போன மாதிரி இருக்கு. தனஸ்தானாதிபதி புதனுடன் சேர்ந்து புதனாதித்ய யோகமாக இருக்கக்கூடிய தருணத்தில் கடகராசிக்கு 12வது பாவகத்தில் குரு பகவான் தனகாரகன் 12வது பாவகத்தில் இருந்து உங்களுடைய ராசிக்கு 4வது பாவகம் சொல்லக்கூடிய சுபஸ்தானத்தை பார்க்கக்கூடிய தருணம். சுபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் உங்க ராசியில் இருக்கார். இது உங்களுக்கான நேரம்தான்.
ஏற்கனவே இந்த பிரபஞ்சம் பலவிதமான அனுபவத்தை கொடுத்துருச்சு கடகராசிக்காரங்களுக்கு. விலை மதிப்பே இல்லாத அனுபவம். லட்சம் ரூபாய் கொடுத்திருந்தாலும் கோடி 2 ரூபாய் கொடுத்திருந்தாலும் இந்த அனுபவம் கிடைச்சிருந்திருக்காது. கடகராசிக்காரங்களுக்கு ஏகப்பட்ட அனுபவம் கிடைச்சிருச்சு. இந்த அனுபவமே வரக்கூடிய செப்டம்பர் மாதத்தில் உங்களை முன்னுக்கு தள்ளும். இந்த நேரத்தில் உங்களுடைய சுய ஜாதகம் 2%, 2% சாதகமாக இருந்தால் போதும். நீங்கள் போக வேண்டிய இடத்துக்கு இந்த பிரபஞ்சம் அழகாக கொண்டு போய் உங்களை சேர்த்திடும். 13ஆம் தேதி வரை புதனாதித்ய யோகம் பயன்படுத்திக்கோங்க. 13ஆம் தேதின்றதை விட 15ஆம் தேதி வரைக்குமே புதனாதித்ய யோகம் இருக்குது, பயன்படுத்திக்கோங்க. படித்த படிப்புக்கு உண்டான உத்தியோகம் அல்லது உழைப்புக்கு உண்டான உயர்வு. சரியா? நமக்கு 16ஆம் தேதி புதனும் சூரியனும் மூன்றாவது பாவகன் சொல்லக்கூடிய தைரியஸ்தானம் சகோதர ஸ்தானத்தில் வரக்கூடிய நேரம். ஏதோ ஒரு சூழ்நிலை பண ரீதியாவோ இல்லை மற்ற ரீதியாவோ சொந்த பந்தத்துக்குள்ளேயே கருத்து வேறுபாடு கொடுத்துருந்துருக்கும். சகோதரஸ்தானம் அண்ணன் தம்பி அக்கா தங்கை இந்த மாதிரி உறவுகளிடமிருந்து கருத்து வேறுபாடுகள் கடகராசி நண்பர்களுக்கு கொடுத்துருந்துருக்கும். 15 தேதியிலிருந்து 30 தேதிக்குள்ளாரே அந்த கருத்து வேறுபாடுகள் சரியாகிறதுக்கு உண்டான நேரமாக அமையும். ஏறத்தாழ வரக்கூடிய செப்டம்பர் மாதம் அப்படின்றது கடகராசியில் பிறந்தவங்களுக்கு ஒரு நல்ல அனுகூலங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம்ன்றதுல மாற்று கருத்து கிடையாது. நேரகாலங்கள் மட்டும் சாதகமாக இருந்ததுன்னா ஆண்டியாக இருந்தாலும் அரசனாக்கி விடும் இந்த பிரபஞ்சம். நேரகாலங்கள் பாதகமாக இருந்ததுன்னா அரசனாக இருந்தாலும் ஆண்டியாக்கிடும். 2.5 வருஷமாக நம்ம ஆண்டியாக தான் நின்றுக்கிட்டு இருக்கோம், சம்பாரித்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம்ப்பா, சாதிக்கலை. இப்போது ஆண்டியாக இருந்த நாம அரசனாகிறதுக்கான நேரம் இருக்குது. அரசன் ஆகிறதும் ஆகாததும் உங்களுடைய சொந்த சௌகரியம். உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு முறை கணிச்சு கணக்கு போட்டு விரிவாக ஆதாரபூர்வமாக பாருங்க. உங்களுடைய சுய ஜாதகம் என்ன சொல்லுதோ அதை பார்த்து நீங்கள் அடுத்த லெவலுக்கு போங்க. எங்கே இருந்தாலும் சரி, எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, உங்களுடைய சாதகத்தை வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க, பிரமாதமாக பார்த்து தரேன். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.